அவர்களையும் புனிதன் செந்தமிழ்நாதன் ஆகியோரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை துவங்குவதற்கு இப்பொழுது இறை வணக்கம்.
காரணத்தினால் அந்த நிகழ்ச்சியை நான் வழங்குவதாக ஆகிவிட்டது. அதாவது கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிக்கணும்னு, இந்தியாவுக்கு ஒரு பெரிய நாடு இருக்கிறது, அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று படையெல்லாம் திரட்டி கொண்டு சென்றான். ஆனால் இயற்கை சீற்றத்தினால் அவன் சென்ற இடம் வந்து அமெரிக்கா. அதை விட பெரிய நாடை கண்டுபிடித்தான் கண்டுபிடித்து விட்டான் அமெரிக்காவை. அதுபோல இந்த நிகழ்ச்சியை அமர்ந்து கண்டுகளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த என்னை தொகுப்புரை வழங்கும் அளவிற்கு என்னை ஆகிவிட்டது சூழ்நிலை. மகிழ்ச்சி. அனைவரையும் நிகழ்ச்சிக்கு அழைத்துக் கொண்டு செல்கின்றேன். முதலில் நிகழ்ச்சிக்கு ஒரு அருமையான வரவேற்புரையை நல்க ஐயா சேது சுப்பிரமணியம் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
வணக்கம்.
இந்த மாண்பு மிகு மாணவனே என்று பள்ளி பாலவர்களுக்காக நான் எழுதிய இரண்டாவது கவிதை நூலை ஒரு எளிய வெளியீட்டு விழா நிகழ்த்தி அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தால் நான் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு, தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு திருவள்ளுவர் திருச்சபையையும் கலங்கரை விளக்கம் அமைப்பையும் தொடர்பு கொண்டேன். வள்ளுவ வாடாபு ஐயா உடனடியாக அதற்கு ஒப்புக்கொண்டார். திரு விவேகானந்தன் அவர்களும் கலங்கரை விளக்கம் சார்பாக உடனடியாக ஒப்புக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் மனமாற வரவேற்கிறேன்.
சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் திருவள்ளுவர் திருச்சபையின் இரண்டு தூண்கள் திரு சக்திவேல் மற்றும் பெரும் பேச்சாளர் சுப்பிரமணியம் ஆகியோர் வெளியூர் சென்றிருப்பதால் அவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை. மூன்றாவது தூணாக தற்போது தாங்கி வரும் திரு சுரேஷ் வாடாப்பு அவர்கள் இன்று காலை வரை வருவதாக இருந்தது. காலை அவசர பணியாக அவர் அலுவல் பணியாக காஞ்சிபுரம் வரை செல்ல வேண்டியிருப்பதால் வர முடியவில்லை. எப்படியும் நேரமானாலும் வந்து கலந்து கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். திரு இதற்காக தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வரவே வரவே வந்து நடத்தி கொடுக்கின்ற திரு ராஜசேகரன் மனைவி திரு ஆனந்த் வாடாப்பு, திரு செந்தமிழ்தாசன், வள்ளலார் சன்மார்க்க சங்க திரு புனிதன், என்னுடைய மற்றும் என்னுடைய நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து நிகழ்ச்சியை நான் விரைவாக நடத்தி முடிக்கிறேன்.
நேரடியாக புத்தக வெளியீட்டு விழாவுக்கு சென்று விடலாம். அதாவது கடவுள் வழங்க மனிதன் வாங்கிக் கொண்டது கீதை, மனிதன் வழங்க இறைவன் வாங்கிக் கொண்டது திருவாசகம், மனிதன் வழங்க மனிதன் வாங்கிக் கொண்டது திருக்குறள். இங்கே ஒரு மாணவன் வழங்க நம்முடைய ஐயா வள்ளுவர் வாடாப்பு அவர்கள் வாங்கிக் கொள்வது மாண்புமிகு மாணவனே என்னும் புத்தகம். அருமையான நிகழ்வு, வரலாற்றில் பதிக்கப்பட வேண்டிய ஒன்று. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு
கலங்கரை விளக்கம் அமைப்பின் சார்பில் இந்த புத்தகத்தை திரு விவேகானந்த் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்து புனிதன் வந்து அடுத்த பத்தியை படிக்குமாறு வாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதியே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த அருமையான ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய திருவள்ளுவர் திருச்சபையுடைய கௌரவ தலைவர் சேடை சித்தர், யாரு? என்ன சித்தர்? சேடை சித்தர் சேது சுப்பிரமணியம் அவர்கள் இவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர்களுடைய நம்ம சபைக்கு வந்து கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது அவ்வப்போது அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்வது போல போய் போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க குடும்பத்தாரெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இருப்பினும் நம்முடைய திருவள்ளுவர் திருச்சபை தொடங்கி முன்னூற்று பத்தாவது மாத கூட்டம் நாளை நடக்கிறது. ஒவ்வொரு மாதம் மூன்றாவது ஞாயிறு நடக்கும். அது முன்னூற்று பத்தாவது மாத கூட்டம். இதில் நம்ம சபையிலே நூற்றி இருபதுக்கு மேலே மேலே இருக்கிறாங்க. வந்திருக்கக்கூடியவங்க புனிதர், கவிஞர் புனிதர் அவர் நம்ம அமைப்பில் இருக்கிறாரு. செந்தமிழ் தாசன் இருக்கிறாரு. நீங்க கண்ணாடிக்காரரு,
ராஜசேகர், மணலி ராஜசேகர்.
மணலிக்காரரு, தொடங்கி வச்சதே நீங்க தானே தொடக்கத்தில். பல பெரியவர்களுடைய மருமகள், என்னுடைய மகன் ஆனந்த் எல்லாருமே அதில் இருக்கிறாங்க. இன்னும் அரங்கம் நிறைந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் ஒரு சிறிய தகவல் மட்டும் சொல்றேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்து மேடையில் வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா, புண்ணியம் செய்தனமே மனமே என்கிறார் அபிராமி பட்டர். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு சொல்றார். அந்த மாதிரி அம்மா நீங்க நம்ம சபைக்கு வந்திருக்கீங்கல்ல, வந்திருக்காங்க, திருவள்ளுவர் திருச்சபைக்கு வந்திருக்காங்க. நாங்கள் எங்கெங்கெல்லாம் இருந்தால் கூட அவங்க வந்துடுவாங்க. இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் போயிடுறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு ஒரு தலைமை உரைன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. தலை மயில தலையில மை போடுற உரையா, தலைமை உரை. இருந்தாலும் அவர்கள் நம்முடைய திருவள்ளுவர் திருச்சபையிலே கௌரவ தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் மாதம் மாதம் வந்து கொண்டிருப்பார்கள், சொற்பொழிவு செய்வார்கள். அவ்வப்போது நமக்கு குறுஞ்செய்தி அனுப்பி கொண்டே இருப்பார்கள். எப்படிப்பட்டவர்கள் சொன்னால், தொட்டனைத்தூர் மலர்கேணி மாந்தர்க்கு அத்தனைத்தூரும் அறிவு என்பது போல நாம் எடுத்து பார்த்தோம்னா தினம் ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கும், குறுஞ்செய்தி போட்டுகிட்டே இருப்பார். எனக்கு எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆண்ட பெருமை தரும், கற்றில நாயினும் கேட்க படிக்காதவனாக இருந்தால் கூட கேளுங்க அப்படின்னு சொன்னார். சொன்னவர் யாருப்பா? சொன்னவர் யாரு? கற்றில நாயினும் கேட்க எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆண்ட பெருமை தரும் அப்படித்தானம்மா சொல்லியிருக்காங்க. ஆகவே நான் கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவு. ஒரு தகவல் மட்டும் சொல்கிறேன். நான் பிறந்தது நெல்லை மாவட்டத்தில், இப்போ அது தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் பக்கம் உடன்குடி என்னுடைய ஊர். அந்த திருச்செந்தூர் இருந்தால் இப்போ என்னது தூத்துக்குடி மாவட்டம் ஆயிட்டுது. நான் இங்கே சென்னைக்கு வந்தது திரைப்படத்தில் பாடுறதுக்காக. சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர். நான் சின்ன வயசுலேருந்தே பாடிக்கிட்டே இருக்கேன். பராசக்தி படம் வர்ற போதெல்லாம் சின்ன வயசு, பத்து வயசு, ஒரு சாதாரணமான வாங்க. அந்த இதுலலாம் பெரிய இந்த மாதிரி மாதிரி கூடங்களெல்லாம் கிடையாது, சும்மா ஓலை போட்டு தான் வச்சுருப்பாங்க. கீழே உட்காந்தா இருந்தால் மணலில் தான் உட்காந்துருப்போம். திருச்செந்தூர் பக்கம் உடன்குடி என்னுடைய சொந்த ஊர். அந்த இடத்துல இருக்கிற போது அதெல்லாம் பார்த்து அதில் கேட்டு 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 இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதை நான் இந்த திரைப்படத்தில் பாடுறதுக்காக ஒருத்தர் சொன்னார், எங்கே போனாலும் பாடு. எதுக்கு பாடுறேன்னா, சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவருடைய நண்பர் எனக்கு ஒருத்தர் சொன்னார், நல்லா பாடுறியப்பா, நீ வந்து திரைப்படத்தில் பாடுறீங்களான்னாரு. திரைப்படத்தில் பாடுறதா? ஆமாம், என்னுடைய நண்பர் அப்படின்னு ஒரு அதில் ஒரு எனக்கு கடிதம் எழுதி கொடுத்தார்.
அவர்களுக்கு ஆசிரியரின் மனைவி திருமதி ராஜ் சேது சுப்பிரமணியம் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். இப்பொழுது நூல் ஆய்வு.
எங்கள் வாழ்வும் எங்கள் பலமும் மங்காத தமிழென்னும் சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அவையோருக்கும் வணக்கம். இன்றைய எழுச்சிமிகு இளைஞர் சமுதாயத்திற்கும் எதிர்கால இளைஞர் எதிர்கால இளைஞர் சமுதாயத்திற்கும் பயன்படும் வகையில் பல அரிய கருத்துக்களை அள்ளித் தந்துள்ள திரு பிரேரட்சித்த சேது சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் எழுதிய மாண்புமிகு மாணவனே நூலை படிக்குந்தோறும் நெஞ்சை அள்ளும் வகையில் சொற்களால் துள்ளி விளையாடும் வகையில் தீட்டியுள்ள கவிதை வரிகள் படிக்கும் பொழுதே பரவசமூட்டுவதை எண்ணி மகிழ்கிறேன். எழுதுகோலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறார் திரு சேது சுப்பிரமணியம்.
காமிச்சேன். உடனே அந்த ஆட்சிச்சுட்டிய நான் தெரியாதோன்னு சொல்றது சொல்லிட்டு நான் படிச்சு காமிச்சேன். அறிவு வளர படித்திடுக, ஆசிரியர்களை மதித்திடுக, இல்ல பாடம் முடித்திடுக, ஈடுபாட்டுடன் படித்திடுக, உற்று கவனம் செலுத்திடுக, ஊக்கத்துடன் படித்திடுக, எல்லா கலையும் கற்றிடுக, ஏற்றம் வாழ்வில் கண்டிடுக, ஐயம் ஐயம் நீங்க கற்றிடுக, ஒழுக்கம் பேண கற்றிடுக, ஓங்கும் புகழ் பெற்றிடுக, அவ்வை வழியில் நடந்திடுக, அஃதே கடமை உகந்ததாக அப்படின்னு நான் உனக்கு படிக்க தெரியாதுன்னு நான் சொன்னேன். மிஸ் நானே படிப்பேன். நான் சரி படின்னு சொன்னேன். உடனே தெளிவா படிச்சான். படிச்ச உடனே உனக்கு இதுல பொருள் தெரியுதா அப்படின்னு கேட்டேன். உடனே அவன் படிச்சுட்டு எல்லாத்துக்குமே கரெக்டா அந்த அந்த வேர்டுக்கு சொன்னான். நான் கூட அவனுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன். இல்ல பாடம் முடிச்சிருக்கேன்னு அவன் சொல்லுவானோ சொல்லலையோன்னு நினைச்சேன். அவன் அதையும் கரெக்டா ஹோம்ஒர்க்கை தான் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு அழகா சொல்லிட்டான். அப்பயே அவர் அவர் நினைச்சிட்டேன், இவருடைய கவிதை இப்போ குழந்தைங்க மனசுல பசுமரத்தாணி போல நல்லா பதிஞ்சு அவங்க நிச்சயம் பயன்பெறுவாங்கங்கிறது ஆஹ் நிச்சயமான உறுதியான பேச்சு தான்.